என்ன பேசுகிறேன்னு தெரியல, எனக்கு கண்ணீர் தான் வருது. ஐயாவோட அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் எல்லா வகையிலையும் பயணித்தவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறீங்க. என்னோடய பயணம் சின்னது தான். கரெக்டாக ரெண்டு வருஷம் நாலரை மாதம் ஆகுது ஐயாவோட நான் பழக ஆரம்பித்து. அதுக்கு முன்னாடி நான் ஐயாவுடைய ரசிகன். நாளைய மனிதன் படம் வந்திருக்கப்போ எங்கள் வீட்டில் நான் உண்டியலை உடச்சி, எங்கள் அம்மா கட்டடத்து வேலை பார்த்துட்டு வந்து சேர்த்து வச்சிருந்த உண்டியலை உடச்சிட்டு தஞ்சாவூர் திருவள்ளுவர் தேட்டரில் போய் அந்த படத்தை பார்த்துட்டு கிட்டத்தட்ட இது வரைக்கும் கூட அந்த படத்தை நினச்சினா எனக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படத்தை நான் பார்த்து அப்போ தான் ஐயாவோட பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க அவங்க சொன்னது மாதிரி பாகம் இரண்டுன்னு அதில் வந்துச்சு அதிசய மனிதன். அதையும் நான் எப்போ வரணும் வெயிட் பண்ணி பார்த்து அப்படி தீவிர ரசிகன் ஆனவன். அவரை எப்பாச்சும் ஒரு முறை நான் பார்க்கணும் அப்படின்னு நான் நான் சினிமாவுக்கு வருவேன்னு நினைக்கல. நான் இருந்தது கரகாட்ட கலையில். நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். வந்துட்டு ஐயாவை எப்படியாச்சும் நான் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னோட கூட இருக்கிற தம்பி மூர்த்தி தான் அடிக்கடி சொல்லுவாப்புல, நான் ஐயாவை அடிக்கடி பார்ப்பேனே, ஐயாவோட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாப்புல. என்னை ஒரு முறை ஐயாட்ட கொண்டு போய் காட்டி விடு மூர்த்தி அப்படின்னு சொன்னேன். அப்போ ஐயா அந்த சிங்கப்பூர் டீ கடைக்கு ஏத்தாப்புல சந்தில் உள்ளார ஒரு சின்ன ஒரு இதில் இருந்தாங்க. அப்போ தான் அங்கே போய் ஐயாவை முதல்ல பார்க்குறேன். அன்னைக்கு ஆரம்பித்த பழக்கம். எங்கள் அப்பா அப்போ தான் இறந்துருந்தாங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, ஒரு வழிகாட்டியா, ஒரு ஆசானா, ஒரு நண்பராக என்னோட ரொம்ப பயணிச்சிருக்கிறாங்க ஐயா. ஒரு நாளைக்கு நாங்கள் மூணு வேளை சந்திப்போம். காலை, மதியம், இரவு மூணு வேளையுமே சந்திப்போம். முழுசாக கூட நாங்கள் இருப்போம். ஆனால் அவர் அதுக்கு ஒத்துக்க மாட்டார். ஏன்னா ஐயாட்ட இருக்கிற நிறையா பண்புகளில் ஒரு பண்பு என்கிட்ட இருக்குது. அது என்ன பண்புனா அம்மாவை பார்த்துக்கிறது. ஐயாவுக்கு அம்மானா உயிர், அந்த அம்மாவுக்கு ஐயானா உயிர். நேற்று கூட நான் போய் பார்த்தேன். இந்த ரவி சார் இருந்தாங்க. நான் இங்கேருந்து போகிறேன், அம்மாவோட அழுகு சார் கேட்குது. எங்கே சார் எங்கே சார் அம்மான்னு கேட்குறேன். ஐயா உட்காந்துருக்க ரூமில் போட்டோக்கு முன்னாடி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு அழுகு வந்துருச்சு. இந்த நிலை யாருக்குமே வரக்கூடாது. அந்த அம்மா நான் செத்து அவர் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அழுகை தவிர அவர் ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஐயா எல்லாருக்கிட்டையும் எத்தனை விதமாக இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அப்பா அதை சாதிச்சிருக்காங்க இதை சாதிச்சிருக்காங்க அப்படின்னு. ஐயா என்கிட்ட பழகும்போது அன்பை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அந்த அன்பு தான் எனக்கும் அவருக்கும் ஒரு அடித்தளமாக இது வரைக்கும் இருந்துச்சு. பேச்சே வரல. அந்த அளவுக்கு ஐயா என்னோட பழகிருக்கிறாங்க. எனக்கு என் வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் என் குடும்பத்தில் ஒருத்தரா, என் பேரம்பேத்திகள் அவர் பேரம்பேத்திகளா, என் பிள்ளைகள் அவர் பிள்ளைகளாக தான் பார்ப்பாங்க. எந்த நேரம் வரும்போது பழங்களோட தான் வருவாங்க. அவரு கூட எனக்கு அவ்வளோ ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. நான் கெஞ்சுவேன், ஐயா வாங்கய்யா, நான் ஒரே ஒரு ட்ரெஸ் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்னு. இல்லைங்கய்யா இல்லைங்கய்யான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆதி விதைங்கய்யா அப்படின்னு என்னை அடிக்கடி ஊக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நிறையா துன்பத்தில் நான் தோழுவேன். ஒரு இருபது குடும்பத்தை வச்சு கட்டி ஆண்டுகிட்டு இருக்கேன் ஐயா, கஷ்டமாக இருக்கியா அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு அடிக்கடி தைரியம் சொல்லுவார் ஐயா. ஐயாவுடைய ஒரே ஒரு ஆசை என்னால் நிறைவேற்ற முடியல.
எப்படியாச்சும் இந்த ப இந்த பாட்டை வந்து நீங்கள் உங்கள் குரலில் நான் கேட்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் ஐயா அந்த பாட்டை வந்து இசையமைச்சிருக்கிறவங்க ஐயா இசைஞானி ஐயா இசையமைச்சிருக்காங்க, மலேசியா ஐயா பாடியிருக்காங்க, அதை நான் பாடணும்னா அதை அனுமதி அவங்கள்ட்ட வாங்கணுமே அப்படின்னு நான் கேட்டேன். கண்டிப்பாக நான் வந்து அதை அனுமதி வாங்கி தந்து நீங்கள் அந்த பாட்டை கண்டிப்பாக நீங்கள் மறுபடி அந்த மியூசிக்லேயே பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் தனியாக மியூசிக் பண்ணி பண்ணாலும் சரி அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. அதுதான் என்னால் முடியாமல் போச்சு வாழ்க்கையில். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு மனுஷனை, ஒரு ஆளுமையை எப்படி இனிமேல் என் என் வாழ்க்கையில் கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஐயாவுடைய ஆசி எப்பவும் என்னோட இருக்கணும், நம்மளோட இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ உள்ள தலைமுறைக்கும் பின்னாடி உள்ள தலைமுறைக்கும் ஐயா பெரியாருன்னா ஐயாவோட முகம் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு சாதனைகளை செஞ்ச ஐயா என்றைக்கும் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருப்பார்னு நான் நம்புகிறேன். இந்த இடத்துல எனக்கு அதிகமாக பேசுகிறதுக்கு வார்த்தை வரல. ஐயாவோட கடைசி காலத்தில் இருந்து இது நாள் வரைக்கும் அவருக்கு தேவையான அனைத்தையும் பக்கத்தில் இருந்து பண்ண எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஐயாவோட ஒரு மகனாக நான் இருந்து ஐயாவோட குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஐயா வந்து டக்குன்னு போய் யார்ட்டையுமே கேட்கவே மாட்டார் எதுவுமே. நான் கூட சொல்லுவேன், ஐயா நீங்கள் போய் கேட்க வேண்டியது நாங்கள் எல்லாருக்கும் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி எதுவுமே நீங்கள் ஒருத்தவங்க சொன்னாங்க, அவர்கிட்ட காசு இல்லாட்டாலும் இன்னொருத்தட்ட காசு வாங்கி கூட கொடுப்பாங்க அப்படின்னு. சொன்ன மாதிரி நான் ஒரு ரெக்கார்டிங் போயிட்டுருக்கிறேன், என்னோட தான் பேசிட்டு போகிறாங்க. நானும் தம்பி மூர்த்தியும் போகிற ரெக்கார்டிங்க்கு அவங்க முடிச்சுட்டு வெளியில் வரோம், ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா எங்கே இருக்கிறீங்கன்னு. எப்போவுமே ஃபோன் பண்ணும்போது ஒரு சாதாரணமாக பண்ணுவாங்க. அன்னைக்கு பேசும்போது ஒரு ஏதோ ஒன்று ஒரு அழுத்தம் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னங்கய்யான்னு கேட்டேன், வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகுங்கன்னு சொன்னேன். வந்துக்கிட்டே இருக்கிற மறுபடியும் ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே, மூர்த்தி நான் வீட்டுக்கு போகிறேன், நீ இந்த அந்த பைக் எடுத்துகிட்டு போய் ஐயா போய் கூட்டிக்கிட்டு வா, இல்லாட்டா ஊசி போடுவோம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறேன். அங்கே மனோசார் வீட்டுக்கிட்ட போகும்போது மனசு கேட்கல, சரி வண்டியை திருப்புங்க அங்கேயே கொண்டு போயிடுவோம் அப்படின்னு போனால் அம்மா மடியில் படுத்துருக்குறாங்க, வேர்த்து ஓடுது. அம்மா சேலையை வச்சு தொடச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஒன்றுமே புரியலை. உடனே நான் அந்த மூர்த்திக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே அவர் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்து இது வரைக்கும் நான் இருந்து பக்கத்துல இருந்து பார்த்துக்க முடியலை. ஏன்னா எனக்கு என் ஊர் தஞ்சாவூர், என் குடும்பத்தில் எல்லாம் முடியாமல் இருக்காங்க. இல்லைன்னா நான் ஐயாவோட கடைசி வரைக்கும் இருந்திருப்பேன். அந்த நேரத்தில் அதுலேருந்து இது வரைக்கும் மூர்த்தியாக இருக்கட்டும், ஜெகதீஷ் ஐயா இருக்கட்டும், சாராக இருக்கட்டும், குடும்பத்தர்கள் எல்லாமே ஐயாவுக்கு எந்த குறையெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வேளை நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் கேசட்டில் தான் பாட முடியல. இந்த மேடையில் ஐயா ஆசைப்பட்டது மாதிரி ஒரே ஒரு பல்லவி ஒரு சரணம் மட்டும் நான் பாடலான்னு ஆசைப்பட்றேன், உங்களுடைய வேண்டுதலோட, உங்களுடைய அனுமதியோட. பாரதமே புண்ணியத்தின் பூமியடா, இங்கே பிறந்தவங்க எல்லோருமே பாவியடா. ஊரிலே உலகத்திலே உனக்கும் எனக்கும் மத்தியிலே எத்தனை எத்தனை சாமியடா. அட காட்டிலே மேட்டிலே மலையிலே மடுவிலே அதுக்காக எத்தனை எத்தனை கோவிலடா. இருந்தாலும் அப்ப என்ன இப்ப என்ன எப்பவுமே ஏழைக்குத்தான் விடியலடா.
அறிவிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு மனுஷ ஜென்மமே. ஹே, அறிவிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு மனுஷ ஜென்மமே. அட கடவுளும் மதங்களும் சாதியும் மனுஷனை பிரிக்குதடா. இந்த மனுஷனின் மூளைய பக்தி என்னும் கரையா நரிக்குதடா. மனுஷனுக்கு பிரச்சனையா, சாமிக்கு மட்டும் அர்ச்சனையா? அறிவிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு மனுஷ ஜென்மமே. ஹே, அறிவிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு மனுஷ ஜென்மமே. கல்லுக்குள்ள இருக்கா மண்ணுக்குள்ள இருக்கா, கண்டவங்க இருந்தா வாங்கடா. மூளைக்கட்ட மனுஷன் வேலை வெட்டி மறந்து சாமி கண்டு பிடிச்சா போங்கடா. அடநசமா கடவுள் பக்தி இல்ல மனுஷன் ஏழைய வதைக்கலாமா? அவன் உழைப்ப இவனு தனித்த சுரண்டி வயிற்றில் அடிக்கலாமா? அட ஊற அடிக்கிறவன் காக்கா பிடிக்கிறவன் பூஜை நடத்துறது எதுக்காக? எந்த கடவுளுக்கும் லஞ்சம் எந்த கடவுளுக்கும் லஞ்சம் கொடுத்து புட்டா கண்டுக்காம விட்டுடுமா அதுக்காக? இதெல்லாம் ஐயா நினைச்சது. நான் இசையோட பாடணும்னு ஆசைப்பட்டேன். ஐயாவோட இந்த படத்திறப்பு விழாவில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நான் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வீர வணக்கம் ஐயா வேலு பிரபாகரன் ஐயா அவர்களுக்கு நன்றிங்க. மட்டைகளை உடைக்கும் சண்டைகளை, அட மண்டைகளை உடைக்கும் சண்டைகளை வளர்த்தா மனுஷனின் போல பேஸ்பாயிலே. ஓ தாத்தா படித்த மந்திரத்தில் இருந்து மரமும் முளைச்சு வருமா? அடியாத்தா உனக்கு வேப்பிலை அடிச்சா வாழும் வா வரமும் கிடைச்சி விடுமா? கஷ்டம் ஏதுமின்றி கஷ்டம் ஏதுமின்றி டெஸ்டில் டூப்பில் ஒரு பாப்பா பிறந்ததுங்க அதிசயமா? நித்தம் அரச மர சுத்தி வருவதில் அக்கா உனக்கு ஒரு பிள்ளை வருமா? அறிவிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு மனுஷ ஜென்மமே. ஏய், அறிவிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு மனுஷ ஜென்மமே. அட கடவுளும் மதங்களும் சாதியும் மனுஷனை பிரிக்குதடா. இந்த மனுஷனின் மூளைய பக்தி என்னும் கரையா நரிக்குதடா. மனுஷனுக்கு பிரச்சனையா, சாமிக்கு மட்டும் அர்ச்சனையா?